என்ன புரட்சி ஒன்றாலதான் புரட்சி.
சார், இங்கிலீஷுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போறீங்க?
யார் கேட்க? ஐயா என்ன சொல்றீங்க?
இங்கிலீஷ் இங்கிலீஷுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ்?
ஏதாவது பேசக்கூடாது. இது வந்து நான் உங்ககிட்ட திரும்ப திரும்ப சொல்றேன். இப்ப நீட் எழுதி நீட் எழுதி நீங்க வந்துட்டீங்க, நீட் எழுதி வந்துட்டீங்க. உங்களுக்கு பாடம் நடத்த போற பேராசிரியர் யார்?
நீட் எழுதாதது.
உங்களுக்கு பாடத்திட்டம் என்ன? ஐயா சாமி, ஒரே மாதிரி தான் ஐயா, யார் உட்கார்ந்தா இருந்தாலும் ஒரே மாதிரி தான் கல்லூரி இருக்கான். எதுக்கு அதே பேராசிரியர் அதே பாடத்திட்டம்? இந்த நீட் எழுதிட்டனால தரமான மருத்துவர் வந்துருவாருன்னு நீங்க நம்ப சொன்னீங்கன்னா, இந்த நீட்டை நடத்துறத கண்டஸ்ட் பண்ற ஆள் யார்? எப்படி சொல்றாரு?
இந்தியா என்டிசி தான் சார்.
அமெரிக்காவில் இருக்கிற புரோமெட்ரிக் தானே, புரோமெட்ரிக்குங்கிற ஒரு நிறுவனம், தனியார் நிறுவனம், ஒரு பிரைவேட். இந்தியாவில் தரமான மருத்துவரை உருவாக்கிடணும்னு அமெரிக்காவில் இருக்கிற புரோமெட்ரிக்குங்கிற அந்த நிறுவனத்துக்கு மாரியத்தாவையில் இதெல்லாம் தயவு செய்து கொண்டு போய் கேளுங்க. அதை தான் நான் சொல்றேன், இதை தகர்த்து வீசணும்டா அப்படின்னு. ஒரு தேர்வை கூட உன்னால் நடத்த முடியல. அதான் அமெரிக்காக்காரங்க கொடுத்துட்ட. அப்புறம் என்ன தேர்தல் எப்படி நியாயமா நடத்துவ நீ? எப்படி நடத்துவ? நீட் எழுத நீட்டு தேர்வு எழுத போகும்போது என் தங்கச்சியுடைய மூக்கத்தையே கலட்டிலாம் இல்லையா? இந்த மூக்கத்திக்கிற பிட்டை கொண்டு போயிருன்னு இந்த நாடு சொல்லும்போது நீங்க எல்லாம் நம்புறீங்களே. உள்ளாடை கலற்றி என் பிள்ளைக்கு அது எப்படி எந்த மனநிறைவு உட்காந்து எழுதுவான்? ஆனா இந்த வாக்கு எந்திரத்துல ஒண்ணுமே செய்ய முடியாது. அது நேர்மையா நடக்குதுங்கிறீங்க. சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை எப்படி அனுப்புனீங்க? சந்திரனுக்கு கிட்ட போய் அனுப்புனீங்களா? கீழே இருந்து அனுப்புனீங்க? இங்கிருந்து இயக்கிட முடியுது. இப்ப நீங்கள் நான் பேசிட்டோம்ல, இதை டெல்லியில பதிவாகுதா இல்லையா? பதிவாகுதுல. அப்ப எல்லாத்தையும் கவனிக்கிற நீ இது இது இதுல ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிற நான் நம்ப சொல்றேன். நீ இது ஒண்ணும் செய்ய முடியாது.
சார், இங்கிலீஷுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போறீங்க?
புரட்சி ஒன்றாலதான் புரட்சி. யார் கேட்க? ஐயா என்ன சொல்றீங்க?
இங்கிலீஷ் இங்கிலீஷுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ்?
ஆங்கிலம் ஒரு கட்டாய மொழி பாடம். எந்த மொழியும் கற்கலாம் நாங்கள் வாழ்வதற்கு. எங்கள் மொழி தமிழ் கற்கணும், எங்கள் இனம் வாழ்வதற்கு. இப்ப என் தம்பி விருதுநகர் வேட்பாளர் கௌ கௌசிக் பாண்டியன் வந்து அதை படிக்க திணறிட்டு அவனை தமிழ் படிக்க தெரியாதவனா வளர்த்த நீ தான்டா தூக்கல தொங்கணும், நீ தான்டா கேவலப்படணும். தமிழ் தெரியலைங்கிறது அவமானம் இல்லை. வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கணும். வெற்று முழக்கத்தை வச்சு எங்களை வீழ வச்ச நீங்க தான் அவமானம் பண்ணு, வெக்க பண்ணும். அவன் படிச்சது ஓமன்ல படிச்சதுனால அவனுக்கு வரல. என் பிள்ளைங்க, என் மகங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க. நான் அவமானப்படுறேன். பள்ளிக்கூடம் இல்ல படிக்க, என் பிள்ளைய தமிழ் படிக்க பள்ளிக்கூடம் இல்லை. வீட்டுல நாங்க பேசி பேசி என் பிள்ளைங்களுக்கு தமிழ் கற்பிக்கிறோம்.
உங்க வேட்பாளர்கள் அதிகமான பேர் மருத்துவர்களா இருக்கிறாங்க. என்ன காரணம் அதுக்கு? ஏதாவது ஸ்பெசிபிக் ரீசன் இருக்கா அதுக்கு?
ஆமா இருக்கு. இதோ உங்களுக்கு அன்னைக்கே சொன்னேன், நான் அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலே சொன்னேன், நீங்க இதை கவனத்தில் வச்சுக்கணும். ஒரு நாட்டுல நீங்க இப்படி பாருங்க, கன்னிமாரா நூலகத்துல இடம் இல்லை, அதை இடிச்சுட்டு நூறு ஏக்கர்ல கட்டுவோம் அப்படின்னு நூறு ஏக்கர்ல படிப்பகம் கட்டியிருந்தா அந்த நாடு அறிவார்ந்த சமூகமாக வாழுது, வளருது, முன்னேறுதுன்னு அர்த்தம். சென்னை சென்ட்ரல் ஜெயிலில் இடம் இல்லை, அதனால இடிச்சுட்டு புழல்ல நூறு ஏக்கர்ல கட்டுவோம்னா அந்த நாடு குற்ற சமூகமா மாறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஒரு நாட்டுல மருத்துவர்களுக்கான தேவை அதிகரிக்குது, மருத்துவருக்கான மதிப்பு கூடுதுன்னா அந்த நாடு நோயுற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்குன்னு அர்த்தம். ஒரு நாட்டுல காவல்துறை அதிகாரிகளுக்கு பெருமதிப்பு இருக்குன்னா அது குற்ற சமூகமா மாறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எந்த நாட்டுல நீதிமன்றத்திலையும் மருத்துவமனையிலையும் கூட்டம் குறையுதோ அந்த நாடு தான் ஆரோக்கியமான ஒழுக்கமான சமூகமாக நாடும் மக்களும் வளர்றாங்கன்னு அர்த்தம். ஆனா இங்க என்னவா இருக்குன்னு நீங்க தான் யோசிக்கணும். எந்த நாட்டுல ஆசிரியருக்கு அதிக மதிப்பும் மரியாதையும் வருதோ அந்த நாடு அறிவார்ந்த சமூகமாக வாழுது வளருன்னு அர்த்தம். அப்படிதான் கல்வியிலே முதல் இடத்துல இருக்க தென்கொரியா, ரெண்டாவது இடத்துல ஜப்பான், மூணாவது இடத்துல இருக்க சிங்கப்பூர், நாலாவது இடத்துல இருக்கிற ஹாங்காங், அஞ்சாவது இடத்துல இருக்க பின்லாந்து. பின்லாந்துல யாருக்கும் மதிப்பு கிடையாது, ஆசிரியருக்கு தான் மதிப்பு, ஆசிரியர் தான் அதிகம். இங்க யாராவது ஆசிரியரை மதிக்கிறானான்னு பாருங்க. இதனால நோயற்ற நோயாளிகளுக்கு மருத்துவ